அம்மா கூடத்து அறையில் இருந்து கையில் விளக்கோடு வெளியில் வந்தாள். தேவி அப்பாவின் மனநிலை தெரியாமல் அவர் மடி மீது உட்கார்ந்து அவரோடு மழலை பேசி விளையாடி கொண்டிருந்தாள். சங்கரன் வீட்டுக்குள் நுழைந்ததும் எதிரில் வந்த அம்மாவிடம் சொன்னான், அம்மா, நேக்கு ஒரு யோசனை தோன்றது என்றதும் அவனை கடந்து போக இருந்த அம்மா கையில் விளக்குடன் நின்றாள். மடியில் இருக்கும் குழந்தையின் நினைவு கூட இல்லாமல் உட்கார்ந்தவாறு தூணில் சாய்ந்திருக்கும் அப்பாவை பார்த்தான் சங்கரன். அவனுக்கு தந்தையிடத்தில் மிகுந்த மரியாதையும் பணிவும் தன் மனதில் தோன்றியதை அவருக்கு முன்னால் சொல்ல முடியாமல் தடுத்தன. அம்மாவும் அதை புரிந்து கொண்டு ஏதோ முக்கியமான விஷயம், பிறகு சொல்லுவான் என்று அவனை கடந்து பூஜை அறைக்கு போனாள். அவன் அம்மாவை தொடர்ந்து போனான். பூஜை அறை வெளிச்சத்தில் சுவரில் மாட்டியிருந்த ஆச்சாரிய சுவாமிகளின் திருவுருவப் படத்தின் முன்னால் சற்று நேரம் நமஸ்கரித்து நின்றான். 5 வயதில் அவரை தரிசித்த போது நேர்ந்த அனுபவத்தின் நினைவால் அவன் மனமும் தேகமும் சிலிர்த்தது. அவரை நமஸ்கரித்த நிலையிலேயே நின்று பார்வையை கூட திருப்பாமல் அந்த படத்தோடு வாய்விட்டு பேசினான். அம்மா அதை கேட்டுக்கொண்டிருந்தாள். நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது ஆகிய திரிகாலமும் உணர்ந்த சர்வ ஞான வைராக்கியம் குன்றி இங்குள்ள அந்தணர்களின் மனம் அலைபாய்கின்றதே. இப்படி ஒரு காரியத்தை நிகழ்த்துவேன் என்றும் அதை தடுப்பேன் என்றும் எனது பெரியார்கள் இங்கு வேறுபட்டு நிற்பது கண்டு சிறுவனாகிய எனக்கு மனம் சதா சஞ்சலிக்கிறதே. எது சரி, எது சரியற்றது என்று பெரியவர்களே தீர்மானிக்க முடியாது. இருபுறமும் திசைக்கு ஒருவராய் நிற்க என் மனம் எத்திசையிலும் திரும்ப முடியாமல் வேதனையுறுகிறதே. எல்லாம் அறிந்த மகா ஞானியே, எங்களுக்கு ஞானமும் சக்தியும் தந்து எங்களை குழப்பத்திலிருந்து கரையேற்றுங்கள். உம்மை நாடி வருவதற்கான எண்ணமே இல்லாமல் இடர்படுவோரை கருணை கொண்டு உம்பால் அழையுங்கள். ஒரு பெண்ணைப் போல் அழுகின்ற பிராமணோத்தமர்களை பார்க்க எம் மனம் பேதலிக்கிறதே. ஞான வைராக்கிய சித்தியர்த்தம் பிஷாம் தேகி என்று பூஜை அறையில் சாஷ்டாங்கமாய் நமஸ்கரித்து கிடந்த மகனை கண்ணீர் மல்க பார்த்தாள் அம்மா. ஆச்சாரிய சுவாமிகளை எண்ணி அவளும் நமஸ்கரித்தாள். பூஜையில் இருந்த அறையிலிருந்து வெளிவந்த கணவனிடம் சொன்னாள், நீங்கள் ஸ்ரீமடத்துக்கு போய் ரொம்ப நாளாச்சு. இப்போ ஒரு தடவை போய் வந்தேன்னா அவர் அனுகிரகத்தால் நிச்சயம் நல்வழி பிறக்கும். இவ்வளவு நேரமாய் கண்மூடி உட்கார்ந்திருந்த மகாலிங்க ஐயர் மனைவியின் முகத்தை பார்த்தார். அவர் கண்களில் ஒரு நம்பிக்கை சுடர்விட்டது. அவர் முகத்தில் ஒரு புது உற்சாகம் ஒளி வீசியது. இந்த க்ஷணம் நான் என்ன நினைச்சிட்டு இருந்தேனோ அதையே ஒரு அசரீரி மாதிரி சொல்றையே என்று மனைவியை பாராட்டினார். சுவாமி உள்ளிலிருந்து வெளிவரும் சங்கரனை பார்த்து அப்பா சொன்னார், சங்கரா, ஸ்ரீமடத்துக்கு நீயும் வாயேன் என்று சொல்லி கொஞ்ச நேரம் யோசித்து, நாளைக்கு நாள் நன்னா இருக்கு, காலையிலேயே புறப்படணும் என்றார். வாழ்க்கையில் மீண்டும் ஒரு முறை பெரியவாளை தரிசனம் செய்ய போகிற பாக்கியம் கிட்டப் போகிறது என்று எண்ணிய பரவசத்தில் சங்கரன் மெய் சிலிர்த்தான். 5 வயதில் ஒரு முறை அவரை தரிசித்த அனுபவம் மீண்டும் உள்ளத்தில் ஒளி வீசியது. சிரசிலிருந்து பாதம் வரை மூடி வலித்து கொண்டிருந்த துவராடையின் உள்ளே இருந்து திருமுகம் மட்டும் வெளியே தெரிய அவர் அவனை பார்த்து சிந்திய மென்னகை அந்த பருவத்திலேயே அவனை அடிமை கொண்டிருந்தது. நிலவைப் போல குளிர்ந்து ஒளி வீசும் அந்த விழிகளை மீண்டும் ஒரு முறை காணும் பாக்கியம் எப்போது லபிக்கப் போகிறதோ என்று பல முறை அவன் ஏங்கியிருக்கிறான். அவர் இவனை ஒரு குழந்தையாக கருதி கொஞ்சிய வார்த்தைகள் எல்லாம் வேத மந்திரங்களாகவே இவனுக்கு புரிந்தன. இரவெல்லாம் அந்த தெய்வீக நினைவில் தோய்ந்து உறக்கமில்லாமல் உதயத்தை எதிர்நோக்கி காத்திருந்தான். விடியற்காலையில் இருட்டு விலகுவதற்கு முன்னர் அப்பாவோடு கூடவே சங்கரனும் ஆற்றுக்கு நீராடப் போனான். சங்கரபுரத்திலிருந்து 10 மைல் தூரத்தில் மாட்டு வண்டியில் போய் தான் ரயில் ஸ்டேஷன் இருக்கிற ஊரை எட்ட முடியும். சங்கரனுக்கு மனம் உல்லாசமாக இருந்தது. சங்கராபரண ஆற்றின் கரைமேட்டில் விடியற்காலை போதில் மாட்டு வண்டியில் அப்பாவோடு போய் கொண்டிருந்த போது மூங்கில் பாலத்தின் மேல் நின்றிருந்த ஆதியை பெயர் சொல்லி கூப்பிட வேண்டும் என்று எழுந்த ஆவலை ஆழ்ந்த யோசனையோடு அருகே உட்கார்ந்திருக்கும் அப்பாவை பார்த்து அடக்கி கொண்டான் சங்கரன். வண்டி மாட்டின் கழுத்துச் சலங்கை ஒலியை கேட்டு மூங்கிற் பாலத்துக்கு அப்பால் வண்டி போகிற காட்சியை வேடிக்கை பார்த்தான் ஆதி. அவனும் வண்டியினுள் அமர்ந்திருக்கிற சங்கரனை காணவில்லை. தன்னை அவன் பார்க்க மாட்டானா என்ற ஏக்கத்துடன் மூங்கிற் பாலம் மறைகிற வரை அங்கேயே பார்த்து கொண்டிருந்தான் சங்கரன். ஆதி எங்கேயோ பார்த்தவாறு பல் துலக்கி கொண்டிருந்தான். பிறகு குச்சியை ஆற்றில் எறிந்து அது தண்ணீரில் அமிழ்கிற வரை குனிந்து பார்த்து கொண்டிருந்தான். வண்டி ஒரு வளைவில் திரும்புகிற பொழுது மூங்கில் பாலமும் அதன் மீது நின்றிருந்த ஆதியும் அந்த ஆலமரத்துக்கு பின்னால் சரசரவென மறைந்தனர். சங்கரன் ஆதியை கண்ட கடைசி சித்திரம் அதுதான். வண்டி மாட்டின் கழுத்து மணி ஓசை அவன் மனதுள் ஒலித்த ஸ்தோத்திரங்களுக்கு ஏற்ப ஜெய ஜெய சங்கர என்று கோஷிப்பதாய், ரயில் பிரயாணம் செய்யும் போது அதன் அதிர்ச்சியும் பேரோசையும் ஜெய ஜெய சங்கர என்று முழங்குவதாய். ஸ்ரீமடத்துக்கு போவதாக தீர்மானமான அந்த வினாடியிலிருந்து சங்கரன் ஆனந்த பரவசனாகி இருந்தான். நேரம் நெருங்க நெருங்க அது மேலிட்டவாறு இருந்தது. 1000 கவலைகள் மனதில் அலைக்கழித்து கொண்டிருந்த மகாலிங்க ஐயர் கூட மிகுந்த உற்சாகத்தோடு மனதுள் நாம சங்கீர்த்தனம் செய்து கொண்டிருந்தார். பிரயாணத்தின் போது சில சமயங்களில் வாய்விட்டே பாடினார். அவரோடு சேர்ந்து சங்கரனும் பாடினார். சில சமயங்களில் அவனை பாட சொல்லி கேட்டார். ஸ்லோகங்களை உச்சரிக்கும் பொழுது வெளிப்பட்ட அவனது உள்ளுணர்வு அவனை மெய் சிலிர்க்க வைத்தது. மகாலிங்க ஐயருக்கு தன் புத்திரனை குறித்து ஒரு பெருமித உணர்வு எப்போதும் இருந்தது. ஆனால் நேற்று தன் மனைவி கூற கேட்டு அவனது மனோநிலையை அறிந்து கொண்ட பின் இவனை தன் மகன் என்பதால் சாமான்யமாக கருதலாகாது என்ற எண்ணமும், ஊரில் நடந்த சம்பவங்களால் தனக்கும் தன் தம்பிக்கும் இடையே ஏற்பட்டுவிட்ட பேதத்தால் இந்த குழந்தையின் மனதில் எவ்வளவு பெரிய புயலை எழுப்பியிருக்கிற பிரமிப்பும் சனாதன தர்மத்தை குறித்த ஒரு நம்பிக்கையும் அவருக்கு ஏற்பட்டது. ஆயினும் அவனோடு அவற்றை குறித்து பேச அவருக்கு மனம் துணியவில்லை. இந்த தடவை அவனையும் தன்னோடு ஸ்ரீமடத்துக்கு அழைத்து வருவது மிக பொருத்தமான காரியம் போன்றும் இந்த பயணத்தில் அதுவே மிக முக்கியமான காரியம் என்றும் அவரது உள்ளுணர்வு பேசிற்று. சூரியன் அஸ்தமிப்பதற்கு முன்பாக அவர்கள் ஸ்ரீமடத்தை வந்து அடைந்தார்கள். அவர்கள் வந்த நேரத்தில் குரு சன்னிதானத்தில் பக்த கோடிகள் சூழ்ந்திருந்தனர். மாட்டின் கழுத்து மணியிலும் ரயிலின் சக்கர சுழற்சியிலும் மானசீகமாய் ஒலித்து கொண்டிருந்த சங்கர நாமாவளி ஒரு நிதர்சனமாய் கட்புலனுக்கும் செவிப்புலனுக்கும் நிரூபணமாகிக் கொண்டிருந்தது. தந்தை மகனும் பக்த குழாத்துடன் சேர்ந்து ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர என்று கோஷித்தவாறு சதசில் அமர்ந்தனர். பூஜை ஆராதனை எல்லாம் முடிந்து பக்தர் குழாம் கலைகிற வரை புதிதாக வந்தவர்களை போலல்லாமல் இயல்பாகவே அந்த பக்த கூட்டத்தோடு பொருந்தி சகல அனுஷ்டானங்களிலும் சங்கரன் பங்கு பெறுவதை பார்த்து மகாலிங்க ஐயருக்கு பேரானந்தமாக இருந்தது. மடத்தில் உள்ள அவனுடைய சனாதன நண்பர்கள் இவர்களை அழைத்து சென்று உபசரித்தனர். மகாலிங்க ஐயர் ஸ்ரீமடத்திலிருந்த அடியார்களுக்கு ஏற்கனவே நன்கு பரிச்சயமானவர். அவர்கள் சதாசிவ ஐயரை பற்றி ஏதோ கேள்விப்பட்டிருந்தார்கள். தான் சுவாமிகளை தரிசிக்க வந்த முகாந்திரத்தை விளக்கி இந்த இக்கட்டான நிலையில் தான் என்ன செய்வது என்று அறிந்து செல்லும் உத்தேசத்தை எடுத்துரைத்தார். தான் மனமுடைந்து மதி குழம்பி இருந்த வேளையில் சுவாமிகளை தரிசித்து வருகிற உபாயத்தை மொழிந்த சங்கரனை எல்லார் முன்னிலையிலும் புகழ்ந்தார். ஸ்ரீமடத்திலுள்ள அடியார்கள் சிறுவன் சங்கரனின் தேஜஸையும் தீட்சண்யமிக்க விழிகளையும் அவன் ஸ்லோகங்களை உச்சரிக்கும் பொழுது அவனுள் ஏற்படுகின்ற பரவசத்தையும் உணர்ந்து அவனை வெகுவாக பாராட்டினார். சங்கரன் அந்த சத்சங்க சூழ்நிலையில் மெய்மறந்திருந்த போதிலும் மகாலிங்க ஐயரின் பிரச்சனை எவ்விதம் தீர்வு காணப்போகிறது என்ற ஆதங்கத்தோடு காத்திருந்தான். மகாலிங்க ஐயர்வாளை சுவாமிகள் அழைப்பதாக ஒருவர் வந்து எல்லோரிடமும் குனிந்து பவ்யமாக தெரிவித்தார். உட்கார்ந்திருந்த சங்கரன் தன்னை அழைத்த குரலாகவே அதனை அறிந்து எழுந்து நின்றான். தந்தையும் மகனும் மேல் துண்டை இடுப்பில் சுற்றி கொண்டு பணிவுடன் சன்னிதானம் சென்று அடைந்தனர். அங்கே ஒரு பெரிய அகல் விளக்கு ஜெகத் ஜோதியாய் எரிந்து கொண்டிருந்தது. இந்த ஒரு விளக்குக்கு இவ்வளவு பிரகாசமா என்று வியக்கும் வண்ணம் அதன் சுடர் மிகையாய் பிரகாசித்து கொண்டிருந்தது. மகாலிங்க ஐயரும் சங்கரனும் அவர் முன்னால் சாஷ்டாங்கமாக பணிந்து எழுந்தனர். தலையை நிமிர்த்துகிற பொழுதே மகாலிங்க ஐயர்வாளின் கண்கள் குளமாகி இருந்தன. கூப்பியிருந்த கைகள் நடுங்கின. உள்ளத்தில் உள்ள குமுறல்களை வெளியிட முடியாமல் நாவும் குரலும் தழுதழுத்தன. பிரபோ என்றதும் அவருக்கு குலுங்கி குலுங்கி அழுகை வந்தது. ஜகத்குரு சகலமும் உணர்ந்தவர். ஞானமும் கருணையும் ஒளி வீசும் அவரது விழிகளால் ஒருமுறை அவரை ஏறிட்டு பார்த்து மென்முறுவல் பூத்தார்.
மகாலிங்க ஐயர் அந்த ஒரு வினாடி அமைதியும் நிம்மதியும் பெற்று பழைய நிலையை அடைந்தார். மனதின் பாரத்தை எல்லாம் இரண்டு சொட்டு கண்ணீரில் இறக்கி வைத்தது போன்ற நிம்மதி பிறந்தது. சங்கரன் கூப்பிய கைகளோடு மனதுள் மடை திறந்தார் போன்று பெருகிய மந்திரங்களை மௌனமாய் அச்சித்தவாறு நின்றிருந்தான். அகல் விளக்கில் முடிச்சு கட்டியிருந்த கடுகு போன்ற கங்குகள் பொறித்து தெரித்தன. ஆச்சாரிய சுவாமிகள் ஒரு தம்பூரில் சுருதி கூட்டுகின்ற ரீங்காரம் போன்ற தொனியில் ஒரு கீதையின் ஸ்லோகத்தை சொன்னார். அந்த ஸ்லோகத்தின் கடைசி வார்த்தையான மா சுச என்ற பதத்தை மனதுள் அப்படியே வாங்கி தேக்கிக் கொண்டான் சங்கரன். துயரப்படாதே என்று பகவான் அர்ஜுனனுக்கு சொன்ன வாக்கு அது. என்ன நடந்து விட்டது? என்னதான் நடந்துவிடப் போகிறது? எதை தடுத்து விட முடியும்? எது தடுக்கத்தக்கது என்றெல்லாம் தேர்ந்து கொண்டு விட்டாயா? உனது சகோதரர் செய்கிற செயல்களுக்கு அது புண்ணியமோ பாபமோ உனக்கு அதில் ஒரு பொறுப்பும் இல்லை. ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு கால எல்லையுண்டு. சனாதன தர்மத்துக்கு இவ்வாறெல்லாம் ஏதும் பங்கம் நேர்ந்து விடாது. ஒரு அத்வைதி சடங்குகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன் என்பதை அறிவாய் அல்லவா? அப்படியென்றால் உனது சம்ஸ்காரங்களுக்கும் சடங்குகளும் கூட ஒரு கால எல்லைக்கு உட்பட்டவையே. எங்கும் நிறைந்திருக்கும் ஈசன் எவருடைய எந்த செய்கையால் எங்கிருந்து எங்கு போய் விடுவான்? எல்லாவற்றையும் ஈஸ்வரார்ப்பணம் என்று கருதி கொண்டு உன் கடமையை மகிழ்ச்சியோடு செய். சங்கரன் அந்த வாசகங்களை கேட்டு பரவசம் கொண்டு நின்றான். மகாலிங்க ஐயரின் மனமோ சஞ்சலமும் அதைரியமும் கொண்டு எதுவும் பேச முடியாமல் தனது குழப்பத்திலிருந்து மீள்வதற்கு வழியும் அனுகிரகமும் கெட்டாதோ என்ற அவநம்பிக்கையில் உழன்றது. ஒரு குழந்தை போல் உலகத்தை கண்டு குதூகலிக்கிற சுபாவமும் ஒரு பித்தனைப் போல உலகத்தை மதியாத மனமும் ஒருங்கே படைத்தவன் யோகி என்பதை நீ அறிவாய். ஒரு குழந்தை போல உலகத்தை கண்டு குதூகலிக்கிற சுபாவமும் ஒரு பித்தனை போல உலகத்தை மதியாத மனமும் ஒருங்கே படைத்தவன் யோகி என்பதை நீ அறிவாய். சரி சரி, லௌகீக வழியில் உனக்கு ஏதேனும் சமாதானம் வேண்டும். சம்சாரியான நீ இந்த கலியில் நிகழ்கின்ற சில சம்பவங்களுக்காக லஜ்ஜை கொண்டு மனம் உழல்கிறாய். அஞ்ஞானத்தால் பிடிவாதத்தை வைராகியம் என்று நீ மயங்குகிறாய். இந்த சூழ்நிலையில் நீ இருந்தால் இன்னும் துன்புறுவாய். நீயும் உன் சகதர்மிணியும் காசியில் உள்ள நமது மடத்துக்கு சென்று அங்கே சில காலம் மடத்து கைங்கரியங்களை செய்து கொண்டு இருக்கலாம் என்று தோன்றுகிறது. வருகின்ற சிவராத்திரிக்குள் நீ காசிக்கு புறப்படலாம் என்று சுவாமிகள் மிக நிதானமாய் மனம் பேதலித்து நிற்கும் ஒரு குழந்தையை அரவணைத்து ஆறுதல் கூறுகின்ற மாதிரி பொழிந்த ஆஞ்சியை சிரமேற்கொண்டு பணிந்து வணங்கி, தேவரீர் சித்தம் எமது பாக்கியம் என்று மகிழ்ச்சி பரவசமானார். சுவாமிகள் சங்கரனை பார்த்தார். குழந்தாய், அவனவனுக்கு அவனவன் மார்க்கம். நீயும் உன் தந்தையை தொடர்ந்து காசிக்கே போகிறாயா அல்லது என்று வினாவது போல் சங்கரனின் கண்களில் அவர் பார்வையை ஊடுருவி மனதுள் பதித்தது. எல்லா இடம் ஒன்றே. எனினும் இந்த சன்னிதானத்தில் நின்று இந்த சன்மார்க்க போதனைகளை ஜீவிதம் முழுவதும் செவியால் பருகி நாவால் ஓதி செயலால் ஒழுகி வரும் அனுபவம்தான் மேலான பாக்கியம் என்று அறிகிறேன். தந்தையும் தாயும் ஞானமும் கல்வியும் வாழ்வும் பயனும் இங்கே கிட்டுவது போல் எந்த சேத்திரத்தில் கிட்டும் என்று அவன் யோசித்துக் கொண்டிருந்தான். சுவாமிகளின் விழிகள் அவன் பால் திரும்பின. நீ இங்கேயே இரு. அகல் விளக்கில் சுடர் சாட்சியாய் நின்று எரிந்தது.